ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழ்ப் புலவர் ஒருவர் திருநெல்வேலிக்கு வந்து பல இடங்களில் சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். இறுதியில் ஒரு நாள் புலவர்கள் பலரையும் ஒன்று கூட்டி கவிதையில் தேர்வு ஒன்றினை வைப்பதாக அறிவிப்பு செய்தார். அறிவிப்பினைக் கேட்ட சுப்பையாவும் அவரது நண்பரான சோமசுந்தரமும் சென்றிருந்தனர். புலவரே வந்து புலவர்களிடம் ஈற்றடி ஒன்றைக் கொடுத்து பொருளையும் கூறி கவிதை இயற்றும்படி அறிவித்தார். அப்போட்டியில் பெரும் புலவர்கள் பலருடன் மாணவர்களாகிய சுப்பையாவும் சோமுவும் கலந்து கொண்டனர். கவிதைகளை யாழ்ப்பாணப் புலவர் பரிசீலனை செய்தபோது சுப்பையா, சோமு ஆகிய இருவரது கவிதைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாணப் புலவர் இருவரையும் அழைத்து பாரதி என்ற பட்டம் அளித்து சிறப்பித்தார். அன்று முதல் சுப்பிரமணிய பாரதி, சோமசுந்தர பாரதி என இருவரும் அழைக்கப்பட்டனர். அதன்பின் சுப்பையா என்ற பெயர் அழைப்பது படிப்படியாக நிறுத்தப்பட்டு பாரதியார் என்ற பெயர் நிலைத்தது.